வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல பார்க்க போறது மல்மல் காட்டன் சாரி தான். ஆனா இது ஜெய்ப்பூர் மல்மல் காட்டன் இல்ல, நம்ம ஊர் காட்டன். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்க பார்க்குற இந்த சாரி வந்து மல்மல் காட்டன் தான். இது வந்து பத்திக் பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. சாரி ரொம்பவே நல்லா இருக்கும். இதுல நிறைய கலரும் இருக்கு, அதே மாதிரி வேற வேற டிசைனும் இருக்கு. நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா தெரியும் இதுல என்னெல்லாம் கலர் இருக்கு, என்னெல்லாம் டிசைன் இருக்கு அப்படிங்கிறது. இந்த சாரி வித்தவுட் பிளவுஸ்ல வரும். இந்த சாரிக்கு பிளவுஸ் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க 100 ருபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணி இந்த சாரிக்கான பிளவுஸை வேணும்னா வாங்கிக்கலாம், இல்லாட்டா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த சாரியில வந்து நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி நிறைய கலர் இருக்குன்னு சொன்னேன். ஆனா ஒரே மாதிரி கலர்ல வேற வேற டிசைன் வரும். அதையும் நீங்க கொஞ்சம் கவனிச்சு பார்த்துக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு பிடிச்ச டிசைனும் கலரும் நீங்க வாங்க முடியும். இந்த சாரியோட லென்த் பாத்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். இந்த சாரிக்கு வந்து ரன்னிங் பிளவுஸ் கிடையாது. இதுல வந்து சில சாரியில வந்து ஒரு சின்ன ஜரி பார்டர் கொடுத்துருப்பாங்க. அதுவும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இந்த சாரி வந்து நார்மல் வாஷ் தான். இது மெயின்டைன் பண்றது ரொம்பவே ஈஸி. இப்போ நீங்க இதை வீட்டில் ரெகுலராகவும் கட்டிக்கலாம். ஒரு ஆஃபீஸுக்கு போறீங்கன்னா கூட தாராளமாக கட்டிட்டு போகலாம். ஒரு நல்ல ஒரு நீட்டா, ஒரு சிம்பிளா நீட்டான ஒரு லுக்ல தான் இருக்கும் இந்த சாரி. அதே மாதிரி இது வாஷ் பண்றது ரொம்ப ஈஸி. நார்மல் வாஷ் பண்ணி நீங்க நல்லா காய வச்சு அயன் பண்ணிக்கிட்டா போதும். உங்களுக்கு ஸ்டார்ச் வேணும்னா நீங்க போட்டுக்கோங்க. ஏன்னா சிலருக்கு ஸ்டார்ச் பிடிக்கும், சிலருக்கு ஸ்டார்ச் போட பிடிக்காது. அதனால அது அவங்கவுங்க விருப்பம் தான். அவங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் வயசானவங்க பெரியவங்க இருக்காங்கன்னா தாராளமாக இந்த சாரீ வாங்கி கொடுங்க. அவங்களுக்கு இது ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீல் இருக்கும். அது போக அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் டிசைன்லாம் இருந்தால் பிடிக்காது. இந்த மாதிரி சிம்பிளாக இருந்தால் அவங்க கட்டிப்பாங்க. அதனால நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இது வந்து ஒரு 120 கவுண்ட் சாரீ தான். உங்களுக்கு வந்து இதோட கவுண்ட் பார்த்தீங்கன்னா 120. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 599 ப்ளஸ் ஷிப்பிங்கில் கிடைக்கும். இந்த சாரியே வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து கலம்காரி ப்ளவுஸும் இருக்கும், ஜக்காட் ப்ளவுஸும் இருக்கும். அது எது வேணுங்கிறத பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. ப்ளவுஸோட சேர்ந்து தான் வருமா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. சாரி மட்டும் வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எனக்காக ஒரு 2 செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சீங்கன்னா என்னுடைய ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் என்னெல்லாம் வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். நீங்க கொடுக்குற கமெண்ட்டும் லைக்கும் சப்ஸ்கிரிப்ஷன் தான் என்னைய அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்குது. உங்களோட ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி.
உங்களுக்கு சாரியை பற்றின டெய்லி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் போயிட்டு ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சாரியோட ரேட்டு, மெட்டீரியல், அது டெஸ்பேச் ஆகிற டைமு, அதுக்கப்புறம் நம்மக்கிட்டையும் மற்றவங்க கிட்டையும் ரேட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கம்பேர் பண்ணி நீங்கள் எங்கே கம்மியாக இருக்கோ அங்கே தாராளமாக உங்கள் சாரியை ஆர்டர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் இந்த சாரீ ஆர்டர் போட்டிங்கன்னா உங்களுக்கு 2லேருந்து 3 நாளில் சாரீ கைக்கு வந்துடும். சாரீ கைக்கு வந்ததும் ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக நீங்கள் வந்து கலரும் டோட்டலாக சேஞ்சாக வந்தாலும் ரீப்ளேஸ் கொடுத்துருவோம். ஒருவேளை சாரீ உங்களுக்கு வந்ததுக்கு அப்புறம் கலர் பிடிக்கல, துணி பிடிக்கலன்னா கண்டிப்பாக நம்ம ரிட்டர்ன் எடுக்க மாட்டோம். ஏன்னா கலரு டிசைனு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.